கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மத்தேயு ஐந்து மூணு, ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. உங்கள் வாழ்க்கையில் மிகவும் தாழ்மை உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு செகண்டும் பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படும்படி அவருடைய ஆலோசனையின்படியே நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தில் சொல்லும்போது, ஒருவன் தன்னை தாழ்த்தாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது என்பதை தெளிவாக எடுத்து சொன்னார். இந்த சுய தம்பட்டம் அடிக்கிறவர்கள், மேட்டிமையான எண்ணம் உள்ளவர்கள், இருதயத்தில் பெருமை கொண்டவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பங்கு பெற முடியாது. அந்த அப்படிப்பட்ட ஜனங்களை கர்த்தர் இந்த பூமியிலேயே தண்டிப்பார். ஆனால் தேவனுடைய சமூகத்தில் முழுமையாய் தாழ்த்துகிற உங்கள் மேல் அவருடைய கண்கள் பதிந்திருக்கிறது. ஆகவே இந்த ஆண்டு வெற்றியுள்ளவர்களாய் வாழும்படி தேவ ஆவியானவரால் நடத்தப்படுங்கள். பரலோக ராஜ்யத்திற்கு பங்குள்ளவர்களாய் மாறுவதற்கு மிகவும் எளிதான வழியை ஆண்டவர் காண்பித்திருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் உள்ளத்தை தேவனுக்கு முன்பாக தாழ்த்துங்கள். உங்கள் ஆவி இன்றைக்கு சோதித்து பார்ப்பீர்களா? பெருமையும் மேட்டிமையும் உங்கள் வாழ்க்கையை ஆளுகை செய்கிறதா? நீங்கள் தேவனால் அபிஷேகம் பெற்ற பிள்ளையாயிருக்கலாம், பரிசுத்தாவின் வரங்களையும் நீங்கள் பெற்றிருக்கலாம். ஆனால் உங்கள் ஆவி கர்த்தரோடு கூட இணைந்திருக்கவில்லை என்றால் பரலோக ராஜ்யத்தில் உங்கள் இடத்தை இழந்துவிடக்கூடும். பிரியமானவர்களே, உங்கள் ஆவி தேவனுக்கு கீழ்ப்படிந்திருக்கும்படி உபவாசித்து ஜெபியுங்கள். தேவனை உண்மையும் உத்தமமாய் சேவிக்கும் உள்ளம் உங்களுக்குள் காணப்பட வேண்டும். உங்கள் வாழ்க்கையின் கடைசி பகுதியில் வெற்றியாய் ஓடி முடித்து என்றென்றும் ஆண்டவரோடு வாழ வேண்டும். இல்லை என்றால் அவருடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கும் பாக்கியத்தை இழந்து விடுவீர்கள். சிறப்பானதை தேர்ந்தெடுக்கும் பொறுப்பு உங்கள் கைகளில் தான் இருக்கிறது. பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். ஆகவே தேவனுக்கு முன்பாக உங்களை தாழ்த்தி அவரை உயர்த்துவீர்களா? நாம் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. உமக்கு கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையாய் நடக்கிறவர்களை ஆசீர்வதிக்கிற தேவன் நீரல்லவா தகப்பனே. பரிசுத்த ஆண்டவரே, பரிசுத்த ஆவியின் சரியான வழிநடத்துதலை ஒவ்வொருவருக்கும் கொடுத்து நடத்துவீராக. தாழ்மையுள்ளவர்களை நீ நோக்கி பார்க்கிற தேவன், தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிற தேவன் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாழ்மையாய் நடந்து நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்வீராக. உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி வாழ்ந்திருக்க செய்யுங்கப்பா. தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவீராக. தன்னை தாழ்த்துகிற பிள்ளைகளுக்கு நீரே துணையாய் நின்று அவர்கள் செய்ய முடியாத காரியத்தை செய்ய வைத்து தடைகளை மாற்றி போட்டு கதவுகளை திறந்து கொடுத்து காரியங்களை வாய்க்க செய்வீராக. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.